இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று ஜோதிடர்கள் கணித்தது நடந்ததா என்று மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு நீலகிரி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
நான் நிறையா விஷயங்கள் வந்து இதில் ஜாதகத்தை நம்புகிறவன் நான். இன்றைக்குமே ஜாதக ரீதியாக எந்த ஒரு விஷயம் சொல்கிறாங்களோ மருத்துவர் சொல்கிற மாதிரி தான். மருத்துவர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சு சுகர் லெவல் அதிகமாக இருக்குது, இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்க வேண்டாம்னு சொல்கிற மாதிரி உண்மையான ஜாதகம் படித்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், இப்போ இந்த நேரத்தில் இந்த மாதிரி காரியங்கள் நீங்கள் செய்யாதீங்க, இதை பண்ணாதீங்கன்னு சொல்லும் போது அந்த கருத்துக்களை நம்ம ஏற்று நடக்கும்போது நம்ம வாழ்வு வளமாகும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து என்னுடைய ராசி பலன்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. பசங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ் பற்றியெல்லாம் சொல்லியிருந்தாங்க வாரிசுகளோட. அதெல்லாம் சிறந்தபடியாகவே நடந்திருக்கு. நடந்திருக்குன்றதை விட சில, அதாவது எப்படி சொல்லணும்னா, நல்ல நம்பிக்கைக்குரிய, நல்லா பார்க்கக்கூடிய நல்ல ஜோதிடர்களை பார்த்துருந்தாங்கன்னா சில நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு அப்சர்வ் பண்ண முடியும். ஆனால் அதை ஏமாத்துறவங்களோ மூட நம்பிக்கையாவோ நம்ம பார்த்தோம்னா அது கண்டிப்பாக நல்லதாக நடக்காது, நடந்திருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் நடந்திருக்குங்க.
சார், இது வரைக்கும் மேக்ஸிமம் நானாக போய் எங்கேயுமே ஜோதிடம்லாம் பார்த்தது கிடையாது. ஆனால் டிவியில் பார்ப்போம்ல சார், தினமும் காலைல போகும்போது நம்ம காலை காலையிலேயே ஓடிட்டுருக்கோம். சரி, இந்த ராசி அவங்க சொல்கிறது நமக்கு நடக்குமா அப்படிலாம் பார்ப்போம். இந்த ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு இந்த அன்றைக்கி நல்லா நடக்கும், இந்த இடத்துல நீங்கள் வளருவீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொல்லிட்டாங்கன்றக்காக நம்ம சும்மாவே உட்காந்துட்டு இருந்தோம்னு வைங்களேன், கண்டிப்பாக எப்பவுமே வளர போகிறதில்ல. நம்ம அந்த இடத்துல எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறோமோ அதுக்கு தான் வளருவோம் இல்லைங்களா? இப்போ ஒருத்தர் வந்துட்டு இல்லை நீ வந்துட்டு வளர மாட்டே, இப்படியே தான் இருப்பேன்னு அவங்க சொல்லும்போது நம்ம அந்த இடத்துல ஹார்ட் ஒர்க் போட்டால் கண்டிப்பாக அந்த இடத்துல வளர்ந்து தான் காட்டுவோம் இல்லையா? இப்போ என்ன சொல்லுவாங்க, கைரேகை பற்றி இப்படி தான் வாழ்க்கை இருக்குன்னு ஒரு கைரேகத்தில் வந்துட்டு கைரேகையில் வந்துட்டு தீர்மானிச்சிடறாங்க. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, இங்கே கைரேகை இல்லாதவனுக்குமே வந்துட்டு எதிர்காலம் இருக்குது. பிறப்பால் ரெண்டு கைரேகையில் இப்போ கர பிறப்பால் ரெண்டு கைகள் இல்லை ஒரு பெண்ணுக்கு, இப்போ அந்த வில் அந்த இதில் வந்துட்டு ஸ்போர்ட்டில் வந்துட்டு அவ்வளோ பெருசாக வந்திருக்காங்க. அவங்களுக்கு எதை வச்சு கணிப்பாங்க அப்படின்றது தெரியாது இல்லையா? ஆனால் அப்படியெல்லாம் இல்லை சார், இப்போ நம்ம ஹார்ட் ஒர்க்கும் இங்கே சயின்ஸ் மட்டும் தான் ஒர்க் ஆகும், மற்றபடி ஜாதகம் தான் இல்லை சார்.
ஜோதிடத்திலும் நம்பிக்கை இல்லை என்று முழுமையாக சொல்லவும் முடியாது, அந்த ஜோதிடமே இல்லை என்றும் சொல்ல முடியாது. வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஒரு சக்தி வந்து நம்ம நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறது. அது ஜோதி என்பது ஒளி. அந்த ஒளி கிடது இருந்தது நமக்கு ஏதோ ஒரு ஒரு தகவல், பின்னால் நடக்கிற தகவல் நம்மளுக்கு முன்னால் ஒரு அறிகுறியாக தெரி தெரிகிறது. அந்த அறிகுறியை வைத்துக்கொண்டு நம்ம இது நடக்கும் நடக்காது என்பதை நம்ம கொஞ்சம் சற்று அறிவுபூர்வமாக நடந்து கொள்ள வேண்டும்.
Thanthi TV வாயிலாக கேட்கப்பட்ட கேள்விக்கு உதகையில் வசிக்கும் பொதுமக்கள் கூறிய கருத்துக்களை தற்போது பார்த்தோம்.
ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.